Hello guys, welcome back to my C S Technology World. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் ரெசிஸ்டரை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். Resistor is a control flow of electron. அதாவது எலக்ட்ரானுடைய ஃப்ளோ வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்து Resistor. Resistor சிம்பிள் பார்த்திங்கன்னா ஆர். ரெசிஸ்டருடைய யூனிட் வந்து ஓம்ஸ். இந்த Resistor வோல்டேஜ் டிவைடராகவும் யூஸ் பண்ணுறோம். Resistor formula Ohm's law படி R is equal to V divided by I. R is a resistance, V is a voltage, I is a current. So resistor types பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து carbon composition resistor, second one wire wound resistor, third one thick film resistor. இந்த திக் ஃபிலிம் ரெசிஸ்டரில் வந்து த்ரீ Resistor இருக்குது: fusible resistor, cermet resistor, metal oxide resistor. Next வந்து தின் ஃபிலிம் Resistor. இதில் வந்து carbon film resistor, metal film resistor. Mostly நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் கம்போசிஷன் Resistor. ஸோ இந்த டைப் ஆஃப் Resistor எல்லாமே நம்ம ஃபிக்ஸ்டு ரெசிஸ்டர்னு சொல்லுவோம். ஸோ அண்ட் நெக்ஸ்ட் வேரியபிள் ரெசிஸ்டரை பற்றி பார்க்க போகிறோம். வேரியபிள் ரெசிஸ்டரில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இம்பார்ட்டன்ட் டைப்ஸை மட்டும் பார்க்க போகிறோம். Potentiometer, rheostat, trimmer potentiometer, dual gang potentiometer, slide potentiometer, dual slide potentiometer, single turn potentiometer, multi turn potentiometer, hollow shaft potentiometer. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சிஎஸ் டெக்னாலஜி வேர்ல்டு யூடியூப் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். Thanks for வாட்சிங்.